அப்ப முதலாவது ஜனாதிபதி தேர்தல் 82 தான் நடைபெற்றது. அவர் இன்னொரு விஷயத்தை பூத்தினார், ஒரு ஜனாதிபதியாக ரெண்டு தடவைக்கு மேல் ஒருவர் இருக்க முடியாது. குறிப்பாக அதிலே நான் வைத்த முக்கிய கோரிக்கை கான்ஃபெடரேஷன், கூட்டு இணைப்பாட்சி. நாங்கள் ஒரு நாடு, அவர்கள் ஒரு நாடு, ரெண்டும் சேர்ந்து ஒரு பொது ஒரு அரசியலமைப்பு என்பது போல தமிழர்களுக்கு ஒரு பாராளுமன்றம், சிங்களவர்களுக்கு ஒரு பாராளுமன்றம். அதை அமெரிக்காவினுடைய அன்றைய தூதுவராக இருந்த திருமதி பட்ரிசியா அவர்கள் அமெரிக்கா வாஷிங்டனுக்கு அந்த அறிக்கையை அனுப்பியிருக்கிறார். 2010 எங்களுடைய ஆதரவு வெற்றி பெறவில்லை, 2019 வெற்றி பெறவில்லை, 2015 வெற்றி பெற்றவர் கூட சரியாக செய்யவில்லை. அவர் யாரோட எதிராக நின்றாரோ அதே மஹிந்த ராஜபக்சவை தன்னுடைய ஆட்சி காலத்திலேயே பிரதமர் ஆக்கினார். இலங்கைக்குள்ளே இனி ஒரு தீர்வு இல்லை, சர்வதேச மத்தியஸ்தம் தேவை, ஐநா தலையிட வேண்டும், அதே போல சர்வதேச நாடுகள் தலையிட. இனப்படுகொலை நடைபெற்றது என்றால் இனப்படுகொலை நடைபெற்றவருடன் பின்னர் நாங்கள் சேர்ந்து வாழ முடியாது. உலகத்திலே பல நாடுகளிலே, கிழக்கு தீமோர், தென் சூடானிலே, எத்தனையோ இடங்களிலே சுதந்திரத்துக்கான பொதுசன வாக்கெடுப்புகள் நடைபெற்று, பொதுமக்கள் வாக்கெடுப்பு. அந்த மக்களுடைய எண்ணிக்கை சிங்களவர்களும் இருக்கிறார்கள், முஸ்லீம்களும் இருக்கிறார்கள். அவை ஏறக்குறைய 24 லட்சம் பேர் இருக்கிறார்கள். அவை வாக்கெடுப்பை நடத்துகின்ற பொழுது இன்னொரு எங்கட பக்கத்திலே சொல்லப்படுகின்ற விடயம், 1 மில்லியனுக்கு மேல், 10 லட்சத்துக்கு மேல் ஈழாக அகதிகள் வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார்கள் புலம்பெயர்ந்து. இப்ப அழிவு விளிம்பிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். பலஸ்தீன பிரச்சனையிலே இஸ்ரேல் ICJவுக்கு சவுத் ஆப்பிரிக்கா கொண்டு வந்து சம்பந்தம் இல்லாத ஒரு முஸ்லீம் நாடு அல்லாத ஒரு நாடு கொண்டு வந்து மூன்றாவது தடவையாக நிறுத்தி அவர் மிக கடுமையான திட்டங்களை எல்லாம் வகுத்திருக்கிறார்கள். அவர்கள் ICCக்கு அவர்களை நிறுத்த வேண்டும் என்றால் இந்த இஸ்ரேலை பிரதமரை நிறுத்த முடியும், தென்காவை நிறுத்த முடியும், ஆனால் இஸ்ரேல் அரசை நிறுத்த முடியாது. அவை இல்லாமல் இவர்கள் மீண்டும் ஒரு இனப்படுகொலை நடைபெறா என்பதற்கு என்ன உத்தரவாதம்?
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட இலங்கையை மையமாக கொண்ட இலங்கை தமிழ் தேசிய கட்சி செயலாளர் நாயகம் அண்ட் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் இருக்காங்க. அவரிடம் நிறைய கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இலங்கையில் ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு அறிவிப்பாக சில மே 9ஆம் தேதின்னு நினைக்கிறேன், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது இந்த தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விடயத்துக்கு. வருகிற செப்டம்பர் அக்டோபர் சமயத்தில் தேர்தல் அறிவிக்கப்படுது. இப்போ இது சம்பந்தமான அங்கே கள நிலவரம் என்ன இருக்குது? ஜனாதிபதி தேர்தல் மீதான எதிர்பார்ப்பு அல்லது இந்த தேர்தல் உண்டாக்கக்கூடிய மாற்றம் என்னவா இருக்குது?
ஆம், குறிப்பாக இலங்கையை பொறுத்தளவு இலங்கை தீவுக்கு 48ஆம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்தது. 72ஆம் ஆண்டு இலங்கை குடியரசாக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து 77ஆம் ஆண்டிலே ஆட்சிக்கு வந்த அன்றைய பிரதமர் திரு அமரர் JR Jayewardene அவர்கள் புதிய அரசியல் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார், புதிய அரசியல் யாப்பை கொண்டு வந்தார் 1978ஆம் ஆண்டிலே. அதிலே நிறைவேற்று ஜனாதிபதி முறை, எக்ஸிக்யூட்டிவ் பிரசிடென்சியல் சிஸ்டம் என்றதை கொண்டு வந்தார். பிரதம மந்திரி முறையை மாற்றி இந்தியா இருந்தது போல, பிரித்தானியாவில் இருந்தது போல முறை தான் முன்னர் இருந்தது. நிறைவேற்று ஜனாதிபதியை மக்கள் நேரடியாக தேர்தலில் தேர்ந்தெடுப்பார்கள் என்ற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தார், முறையை கொண்டு வந்தார் பூத்தின. அதிலே முதலாவது முறையை தான் 78 82 வரை இருந்த பிரதமரே வருவார் என்று அரசியல் யாப்பிலே அப்போ முதலாவது ஜனாதிபதி தேர்தல் 82 தான் நடைபெற்றது. அவர் இன்னொரு விஷயத்தை பூத்தினார், ஒரு ஜனாதிபதியாக ரெண்டு தடவைக்கு மேல் ஒருவர் இருக்க முடியாது. அதைத் தொடர்ந்து அவர் 82லிருந்து 88 வரை இருந்துவிட்டு ரெண்டாவது தேர்தலிலே 88 தேர்தலிலே போட்டியிடாமல் விட்டு சென்று விட்டார். அவருடைய வழித்தோன்றல்கள் மற்றவர்கள் பின்னுக்கு வந்தவர் போட்டியிட்டார். அமரர் பிரேமதாசா போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவை இவ்வாறு தான் இது இப்போ இலங்கையில் நடைபெற போது 9வது ஜனாதிபதி தேர்தல். ஆனால் தமிழ் மக்களாகிய நாங்கள் எத்தனையோ முயற்சிகள் எடுத்து பார்த்து அவருடைய பேரம் பேசி அவர்களுக்கு ஆதரவு தருவதாக சொல்லி எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியிலே கடைசி ஏமாந்து ஏமாந்து குறிப்பாக மே 15 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பின்னர் இது நடைபெறப்போவது 4வது ஜனாதிபதி தேர்தல். 2010 ஒன்று நடைபெற்றது, 15, 19, இப்பொழுது 24.
நான்காவது.
2010 கூட நான் அப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய பாராளுமன்ற உறுப்பினராக நான் 22 பேர் தெரிவு செய்யப்பட்டவர்கள் இருந்த பொழுது கூட நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், இவர்களை யாரையும் ஆதரிக்க வேண்டாம், நாங்கள் ஒருவரை வேட்பாளராக நிறுத்துவோம். ஏனென்றால் இவர்கள் இனப்படுகொலை புரிந்திருக்கிறார்கள், போர்க்குற்றத்தை புரிந்திருக்கிறார்கள், இவர்களை நாங்கள் போய் யாரையாத்தாலும் அது வந்து எங்களை பலவீனப்படுத்தும் என்று. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைமை அதை கேட்கவில்லை. கௌரவ சம்பந்தனையா தலைமையிலே அவர்கள் முடிவெடுத்தார்கள். அந்த போராட்டத்திலே இராணுவ தளபதியாக இருந்து ஓய்வு பெற்ற ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவை ஆதரிப்பது என்று தீர்மானித்தார்கள். அப்பொழுதுதான் நான் சொன்னேன், நான் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி நான் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியிருந்தேன். அது தொடர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து வெளியேறியிருந்தேன். ஆனால் மக்கள் ஆதரவு எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு அடையாளம், குறிப்பாக அதிலே நான் வைத்த முக்கிய கோரிக்கை, கான்ஃபெடரேஷன், கூட்டு இணைப்பாட்சி, நாங்கள் ஒரு நாடு அவர்கள் ஒரு நாடு, ரெண்டும் சேர்ந்து ஒரு பொது ஒரு அரசியல் அமைப்பு என்பது போல. தமிழர்களுக்கு ஒரு பாராளுமன்றம், சிங்களவர்களுக்கு ஒரு பாராளுமன்றம். அதை அமெரிக்காவினுடைய அன்றைய தூதுவராக இருந்த திருமதி பட்ரிசியா அவர்கள் அமெரிக்கா வாஷிங்டனுக்கு அந்த அறிக்கையை அனுப்பியிருக்கிறார். அது பின்னாளிலே விக்கிலீக்ஸிலே வெளியாகி 2200 அறிக்கைகளிலே அந்த அறிக்கையும் வெளியாகி இருந்தது. ஆகவே இந்த மாதிரியான விடயங்கள் நாங்கள் ஒன்று எதிர்ப்பை காட்டினால் அது பதிவு செய்யப்படுகிறது. சிவாஜிலிங்கம் ஒருவர் தான் சர்வதேச விசாரணையை கோருகின்றார் என்ற விடயத்தையும் அதிலே குறிப்பிட்டிருக்கிறார். அவை இவற்றையெல்லாம் வைத்து பார்த்தால் 2015 பார்த்தால் 2015 மீண்டும் தேர்தல், ஜனாதிபதி தேர்தலில் பதில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த திரு மைத்திரிபால சிறிசேனவை தமிழர் விடுதலை கூட்டணி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரிக்க முடிவு செய்தது. அப்பொழுது கூட நான் தமிழ் தேசிய மீண்டும் இணைந்து இருந்தாலும் கூட சர்வதேச ரீதியில் ஆதரவை நாங்கள் பெற வேண்டும், உத்தரவாதத்தை பெற வேண்டும் என்ற கோரிக்கை என்னுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அமெரிக்க தூதர் இந்திய தூதர்களை மத்தியஸ்தமாக வைத்து எங்களுடைய பிரச்சனைக்கு அவர்கள் உத்தரவாதம் தர வேண்டும், நாங்கள் ஆதரிப்போம், இல்லாவிட்டால் இவர்கள் எங்களை ஏமாற்றுவார்கள். சென்றார்கள், ஆதரித்தார்கள், ஏமாற்றப்பட்டோம். 2019 மீண்டும் கோத்தபாய ராஜபக்ச பாதுகாப்பு அமைச்சராக இருந்த கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச அவருடைய சகோதரர், சிங்கள வாக்குகளிலே வெற்றி பெற முடியும் என்று நின்ற பொழுது எங்களுடைய வாக்குகளை நாங்கள் சஜித் பிரேமதாசாவுடைய மகன் சஜித் பிரேமதாசாக்கு அளித்து ஆதரவு கொடுத்து பார்த்தார்கள். அவர் வெற்றி பெறவில்லை. அவர் 2010 எங்களுடைய ஆதரவு வெற்றி பெறவில்லை, 2019 வெற்றி பெறவில்லை, 2015 வெற்றி பெற்றவர் கூட சரியாக செய்யவில்லை. அவர் யாரோடு எதிராக நின்றாரோ அதே மஹிந்த ராஜபக்சவை தன்னுடைய ஆட்சி காலத்திலேயே பிரதமர் ஆக்கினார். பின்னர் அது செல்லுபடி இல்லாமல் போய் வந்ததெல்லாம் வேறு விடயங்கள். இப்பொழுது நாங்கள் 2020 நாங்கள் இவ்வாறு ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆதரித்து மாறுவதை விடுத்து நாங்கள் தெளிவாக இலங்கைக்குள்ளே இனி ஒரு தீர்வு இல்லை, சர்வதேச மத்தியஸ்தம் தேவை, ஐநா தலையிட வேண்டும், அதே போல சர்வதேச நாடுகள் தலையிட. இனப்படுகொலை நடைபெற்றது என்றால் இனப்படுகொலை நடைபெற்றவருடன் பின்னர் நாங்கள் சேர்ந்து வாழ முடியாது. உலகத்திலே பல நாடுகளிலே, கிழக்கு தீமோர், தென் சூடானிலே, எத்தனையோ இடங்களிலே சுதந்திரத்துக்கான பொதுசன வாக்கெடுப்புகள் நடைபெற்று, பொதுமக்கள் வாக்கெடுப்புகள், அதிலே சுதந்திரம் வேண்டுமா இல்லையா மக்கள் தீர்மானிக்கட்டும். மக்கள் என்ன சுயநிர்ணய உரிமை, ரைட் டு செல்ஃப் டிட்டர்மினேஷன் என்பது அந்த மக்கள் தீர்மானிப்பதுதான் சுயநிர்ணய உரிமை, தலைவர்களோ கட்சிகளோ தீர்மானிப்பது அல்ல.
எங்களுக்கு சமஷ்டி தேவை என்றோ அல்லது கூட்டு சமஷ்டி தேவை, கான்ஃபெடரேஷன் தேவை என்றோ நாங்கள் தீர்மானிக்க முடியும். மக்கள் தீர்மானிக்க வேண்டும். மக்கள் இலங்கை அவர்கள் சேர்ந்து வாழப் போகிறார்கள் என்று சொன்னால் அது வாழட்டும், பிரச்சனை இல்லை. அதுதான் சுயநிர்ணய உரிமை. சுதந்திரமா ஒற்றை ஆட்சியா அந்த கேள்வி கேட்கட்டும்.
மக்கள்னா எந்த மக்கள் நீங்கள் சொல்லுங்கள்?
அதை எங்களுடைய மக்கள் இந்த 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 பிராந்தியத்திலே இப்பொழுது ஈழ மக்கள், அதாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது தான் இந்திய இலங்கை ஒப்பந்தம் வந்தது, 13 திருத்தம் என்று வந்து எல்லாம் செயலிழந்த நிலைமையிலே அங்கே அந்த பகுதியில் ஒரு பொதுசன வாக்கெடுப்பு நடத்த இதுதான் நிலைமை.
அந்த மக்களோட எண்ணிக்கை எவ்வளோவா இருக்குதுங்க?
அந்த மக்களுடைய எண்ணிக்கை சிங்களவர்களும் இருக்கிறார்கள், முஸ்லீம்களும் இருக்கிறார்கள். அவை ஏறக்குறைய 24 லட்சம் பேர் இருக்கிறார்கள். அவை வாக்கெடுப்பை நடத்துகின்ற பொழுது இன்னொரு எங்கட பக்கத்தில் சொல்லப்படுகின்ற விடயம், 1 மில்லியனுக்கு மேல் 10 லட்சத்துக்கு மேல் ஈழாக அகதிகள் வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார்கள் புலம்பெயர்ந்து. அப்போ அவர்கள் வாக்களிக்க முடியாது என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. ஆனால் அதற்கு பல நாடுகளிலே நடைபெற்ற உதாரணங்களை எங்களால் சொல்ல முடியும். புலம்பெயர் அந்தந்த நாடுகளைச் சேர்ந்த புலம்பெயர்ந்தவர்களுக்கும் வாக்களிக்க சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. ஆகவே 10 லட்சம் மக்களும் தாங்கள் வாழும் நாடுகளிலேயே அவர் வாக்களிக்க முடியும். அவ்வாறு வாக்களித்தால் எங்களுடைய என்ன தெரிவு என்பது தெளிவாக தெரிய வரும். வேணுமென்றால் 25,000 50,000 சிங்கள மக்கள் புலம்பெயர்ந்து அவர்களும் வாக்களிக்கட்டும், பிரச்சனை இல்லை. சிங்களவர் வாக்களிக்கட்டும். ஆனால் சிங்களவர்களை தவிர்த்து தான் வாக்களிப்பு கொடுக்கப்படும் என்ற சில கோரிக்கைகள் இருக்கின்ற. சரி, அப்படி இல்லை என்றால் வடக்கு கிழக்கு ஊராக தான் நடைபெறுகின்றது என்றால் நிச்சயமாக நான் எங்களால் வெல்ல முடியும். அவை இதை நோக்கி பயணிக்காமல் திருப்பி நாங்கள் ஒரு குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓடிக்கொண்டிருப்பது போல் ஏமாற்றப்பட்டு ஏமாற்றப்பட்டு இப்போ அழிவு விளிம்பிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். போர் முடிவடைந்து விட்டதை ஒழிய தொடர்ந்து அவர் எங்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய நிலங்கள் ஆக்கிரமிக்க அந்த பகுதிகளிலே நாங்கள் சிறுபான்மை ஆக்கப்படுகிறோம். எண்ணிக்கையிலே எங்களுடைய வழிபாட்டு தலங்கள் அழிக்கப்படுகின்றன, பௌத்த கோயில்கள் கட்டப்படுகின்றன. ஆக்கிரமிப்பு. ஒரு நாங்கள் இந்த மதத்தையும் எதிர்க்கவில்லை. அரச படைகளுடைய ஆதரவோடு வந்து நீங்கள் செய்கின்ற ஆக்கிரமிப்பை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஒரு சாதாரண சிங்களவர் இந்த இடத்துல குடியேறுவது அல்லது எங்களுடைய பகுதிகளிலே அவர்களுடைய புத்த விகாரங்கள் இருந்தால் அதை உடைக்க வேண்டும் என்றோ அகற்ற வேண்டும் என்பதோ அல்ல எங்களோட கோரிக்கை. இருக்கக்கூடிய திடீரென்று சைவ கோயிலை கொண்டு வந்து இடித்து அதிலே கட்டுவது, அதை அகற்ற முற்படுவது, இதனால் தான் பிரச்சனைகள் படிக்கின்றன. மக்கள் போராட்டங்கள் இவர்கள் இரும்பு கரம் கொண்டு நசுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் நீதிமன்றத்தின் ஊடாக மற்ற நேரடியாக ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் என்று. ஆனால் இது தமிழினி மெல்ல சாகும் என்பது போல அவர்கள் எங்களை சாகடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நிலவரம்.
இலங்கை தீவுக்கு சுதந்திரம் கிடைச்சி 75 ஆண்டுகள் ஆகுது. இலங்கை அரசு குடியரசாக பிரகடனப்படுத்த கிட்டத்தட்ட 50 வருடங்கள் ஆகிறது. இப்போ இந்த நீங்கள் இந்த பொது வாக்கெடுப்பு கேட்பது அப்படிங்கிறது எந்த அடிப்படையில்? இப்போ நீங்கள் சமஷ்டியை வந்து சமஷ்டியோ கூட்டு சமஷ்டியோ நீங்கள் கேட்டால் கூட இந்த சுய நிர்ணய உரிமைக்கு சர்வதேச மத்தியஸ்தரம் உங்களுக்கு தேவைப்படுதா? உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது?
நிச்சயமாக. ஏனென்றால் உலகத்திலே இப்பொழுது இனப்படுகொலை நடைபெற்றது என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கனடா நாட்டுடைய பிரதமர் நடைபெற்றது இனப்படுகொலை தான். ஆனால் 83லேயே ஈழத்தில் நடைபெற்றது இனப்படுகொலை தான் என்று அன்றைய இந்திய பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 1983ஆம் ஆண்டிலே ராஜ்யசபாவிலே, அதாவது ராஜ்யசபாவிலே மேலவையிலே சொல்லியிருக்கிறார். ஏன் இப்போ கடந்த ஆண்டு கூட இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் ராமேஸ்வரத்தில் வைத்து இலங்கையில் நடைபெற்றது இனப்படுகொலை என்று கூறி, இனப்படுகொலை நடைபெற்றது என்றால் அதற்கு ஒரு பரிகாரம் தேவை. பரிகாரம் வடமொழி சொல்லாக இருந்தாலும் ஈடு செய் நீதி, ரெமெடியல் ஜஸ்டிஸ் என்று சொல்வார்கள். அது மீள நிகழாமே கொடுக்கக்கூடிய விதத்திலே ஒரு பொதுசன வாக்கெடுப்பை நடத்துவது. இது உலகத்திலே பல நாடுகளிலே, கிழக்கு தீமோரிலே, சவுத் சூடானிலே, கொசோவாவிலே, மொண்டினிகோராவிலே, எத்தனையோ நாடுகளிலே நடைபெற்றிருக்கிறது. அது போல ஒன்றை நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. சும்மா எல்லா நாடும் கேட்கவில்லை. ஒரு பிரச்சனை அழிவு வந்து நாங்கள் இன்றைக்கு சர்வதேச ரீதி நாங்கள் அழிந்திருக்கின்றோம் என்பதை ஐநாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அவர்கள் ஐநா செயலாளர் நாயத்தால் கொடுக்கப்பட்ட ஒரு அறிக்கையிலேயே 40,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு அறிக்கை வந்தது, ஒரு குழுவினுடைய அறிக்கை. அதன் பின்னர் நிறுவப்பட்ட இன்னொரு குழு அறிக்கை கொடுத்திருந்தது, 70,000 பேர் கொல்லப்பட்டும் கணக்கிலும் பெறவில்லை, அன்அக்கவுண்டபிள் என்று, காணாமல் போனவர்கள்.
காணாமல் போன மாதிரி
அப்போ அப்படி என்றால் ஐநா பல பத்தாயிரக்கணக்கிலே கொல்லப்பட்டதை ஏற்றுக்கொண்டவர்கள் எங்களுக்கான நீதி என்ன, தீர்வு என்ன? சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே, இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டிலே போய் இவர்களை குற்றவாளிகளை நிறுத்த வேண்டும். இலங்கை அரசை நிறுத்த முடியாது, ஒரு அரசை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்த முடியாது, தனி ஆட்களை தான் நிறுத்த முடியும். ஆனால் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்த முடியும். நீதி இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்று சொல்வார்கள். இப்பொழுது நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பலஸ்தீன பிரச்சனையிலே இஸ்ரேல் ICJவுக்கு சவுத் ஆப்பிரிக்கா கொண்டு வந்து நிறுத்துகிறது. சம்பந்தம் இல்லாத ஒரு முஸ்லீம் நாடு அல்லாத ஒரு நாடு கொண்டு வந்து மூன்றாவது தடவையாக நிறுத்தி அவர்கள் அதை மிக கடுமையான திட்டங்களை எல்லாம் வகுத்திருக்கிறார்கள். அவர்கள் ICCக்கு அவர்களை நிறுத்த வேண்டும் என்றால் இந்த இஸ்ரேலை பிரதமரை நிறுத்த முடியும், நெதன்யாகுவை நிறுத்த முடியும், ஆனால் இஸ்ரேல் அரசை நிறுத்த முடியாது.
ம். ம். ம்.
அதுபோல் நாங்கள் எங்களை பொறுத்தளவில் இதை நிறுத்தி தீர்வை நாங்கள் எடுக்க வேண்டும். அவை இல்லாமல் இவர்கள் மீண்டும் ஒரு இனப்படுகொலை நடைபெறா என்பதற்கு என்ன உத்தரவாதம்?
சரிங்க. இப்போ இந்த ஒரு நிலைமையில அமெரிக்க அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வரல ஐநால.
அதை அவர்கள் தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார்கள். மிகவும் வரவேற்க தீர்மானம், மிகவும் ஒரு ஒரு பொன்னான ஒரு தீர்மானம், வரலாற்று சிறப்பு தீர்மானம். 82ஆம் ஆண்டிலே மசாசூசெட் மாநிலத்திலே தமிழகத்துக்கு ஆதரவாக ஒரு மாநிலம், 50 மாநிலங்களிலே ஒரு மாநிலம் தீர்மானம் நிறைவேற்றியதை விட இப்பொழுது அமெரிக்க காங்கிரஸிலே 7 உறுப்பினர்கள் முன்மொழிந்திருக்கிறார்கள். 2 தரப்பையும் சேர்ந்தவர்கள் சேர்ந்து இணைந்து கொடுத்து. ஆகவே இந்த தீர்மானம் ஒருவேளை வருகின்ற நிலைமை வருமாக இருந்தால் இதற்கான ஆதரவு களமங்களுக்கு திரும்பும். ஆகவே இது ஆதரவு இல்லை என்று சொல்ல முடியாது. அமெரிக்க காங்கிரஸில் இருப்பவர்கள் எல்லாம் ஒன்றும் தெரியாத முட்டாள்கள் என்று இல்லை, அவர்கள் எல்லாத்தையும் தெரிந்துதான் ஈழத்தமிழர்கள். அதை போல 6வது திருத்தம் என்று இலங்கையிலே பிரிவினை கோர முடியாது என்று சட்டத்தை பற்றி பிரஸ்தாபித்திருக்கிறார்கள். பட்டுக்கோட்டை தீர்மானம் என்று 76ஆம் ஆண்டில் நடைபெற்ற தீர்மானத்தை பற்றி அவர்கள் அங்கே பேசியிருக்கிறார்கள். அவை இவற்றையெல்லாம் சொல்லி இதை வைத்துக்கொண்டு ஒரு பொதுசன வாக்கெடுப்பு, சுதந்திரத்துக்கு ஒரு பொதுசன வாக்கெடுப்பு, பொதுமக்கள் வாக்கெடுப்பு, இண்டிபெண்டன்ஸ் ரெஃபரண்டம் நடைபெற வேண்டும் என்பதை முன்மொழிந்திருக்கிறார்கள். அமெரிக்க தீர்மானம் 1230 1230 என்ற இலக்க தீர்மானம் முன்மொழியப்பட்டிருக்கு மே மாதம் 16ஆம் தேதி. ஆகவே இது ஒரு மிக வரலாற்று முக்கியமான தீர்மானம். ஆகவே இது 15 வருடங்கள் கடந்தாலும் கூட நிலைமைகள் எங்களுக்கு சாதகமாகிக் கொண்டு வருகின்றது. இதை நோக்கி நாங்கள் இதை வைத்துக்கொண்டு இந்த ஜனாதிபதி தேர்தலை இதற்கான ஒரு துருப்புச்சீட்டை பாவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பலருடைய கோரிக்கை கருத்தாக இருக்கிறது.
ஓகே. ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல் 1976 வட்டுக்கோட்டை தீர்மானம் முதல்ல நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு எதிர்பார்ப்போடு இருந்திருப்பீங்க. இப்போ வரைக்கும் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கா? இப்போ இந்த தீர்மானம் அந்த நம்பிக்கையை கொடுத்துருக்குதா?
நிச்சயமாக எங்களுக்கு அந்த நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. அவ்வாறு ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்படமாக இருந்து மக்கள், எங்களுடைய மக்கள் சரியான ஒரு தீர்ப்பை வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அவ்வாறான ஒரு தீர்மானம் நடக்கின்ற பொழுது சர்வதேச ரீதியாக எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கிடைத்து நிலைமை. ஆனால் அதுக்கு காலங்கள் எடுக்கும், சர்ச்சைகள் இருக்கும், எடுத்த உடனே நடக்கிற ஒன்று இல்லை.
ஆனால் அதுக்குள்ளே இப்போ நீங்கள் சொல்கிற பௌத்த விகாரங்களாக சைவ கோயில்கள் மாற்றப்படுவதாகட்டும், இங்கே இலங்கையில் நடக்கிறதாகட்டும், இதுக்கு எந்த மாதிரியான ஒரு ஒரு எதிர்ப்பு அழுத்தத்தை அங்கே இருக்கிற தமிழ் தேசிய கட்சிகள் முன்னெடுக்கிறாங்க?
இல்லை, இதிலே நீங்கள் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகளிலே சிலவற்றை ஐநா பொறுப்பெடுக்கும். நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இப்பொழுது எங்களுக்கு நாங்கள் ஒரு இந்த இலங்கை தீவுக்கு ஆங்கிலேயர்கள் அந்த புதிய ஒரு நாட்டாக உருவாக்கின முன்னர் போர்த்துகீசர் வந்தார், ஒல்லாந்தர் வந்தார், ஆங்கிலேயரிடம் வந்த பொழுது நான் ரெண்டு சிங்களவர்களுக்கு ஒரு ராஜதானி, எங்கள் தமிழர்களுக்கு ஒரு ராஜ்யம் இருந்தது. அந்த அடிப்படையிலே நான் செல்ஃப் கவர்னிங் அத்தாரிட்டி என்று சொல்வார்கள், டெரிட்டரி.
ம்.
நாங்கள் எங்களை நாங்களே ஆள முடியாத ஒரு பகுதியாக இருந்து கொண்டிருக்கு. இந்த மாகாண சபை முறை இல்லை, இலங்கையிலே இல்லை, வடக்கு கிழக்கிலும் இல்லை. அப்ப நாங்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய ஆட்சிக்குள்ளே இருக்கிறோம்.
ம்.
அது எங்களுக்கு அந்த எல்லா விதமான உரிமைகளும் இருக்கின்றன.
ஓகே.
அதுக்கு ஒரு இடைக்கால ஒரு ஒரு சில பொறிமுறைகளை எல்லாம் ஐநா அல்ல சர்வதேச நாடுகள் வகுக்க முடியும். அது உலகத்தின் பல நாடுகளிலே நடைபெற்றிருக்கின்றன. அப்போ அவ்வாறான விடயத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அது அவ்வாறான விடயத்தின் மூலம்தான் இந்த ஆக்கிரமிப்புகளை எங்கள் கட்டுப்படுத்த முடியும், தடுக்க முடியும் என்று எங்களுடைய கருத்து.
திங்க் தேசிய தலைவர் அவர்கள் இருக்கும் பொழுதே இந்த இடைக்கால அரசு திட்டம் அப்படிங்கிறது வந்ததுன்னு நினைக்கிறேன். ஒரு 5 வருடங்கள் முடிவதற்கு முன்பாக மீண்டும் போர் சூழல் தொடங்கிட்டதுனால அது நடக்க முடியாமல் போச்சு இல்லைங்களா?
அவர்கள் ஒரு இடைக்கால நிர்வாக தீர்வு யோசனையை அதனுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் அமரர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் கையளித்திருந்தார். 2003ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி கிளிநொச்சியில் வைத்து நோர்வே நாட்டினுடைய அமைச்சராக இருந்த இந்த சமாதானத்தினுடைய பிரதிநிதியாக இருந்த திரு எரிக் சொல்லையிடம் கையளிக்கப்பட்டது. ஆனால் இலங்கை அரசு அதை பரிசீலனைக்கு எடுக்கவில்லை.
ம்.
எடுக்காமலேயே அதை நிராகரித்தது போன்று விட்டுவிட்டார்கள். ஆகவே அவர்கள் 2002ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி நோர்வே நாட்டின் தலைநகர் ஒஸ்லோவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் ரெண்டு தரப்பும் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கை விட்டார்கள். அந்த கூட்டறிக்கையில் சொல்லப்பட்ட என்ன சமஸ்தி தீர்வை பற்றி பரிசீலிக்க பாசிபிலிட்டிஸை பார்க்கணும். ஆனால் இவர் பார்த்தார்களா? அப்போ சமஸ்தியை அடிப்படையாக கொண்ட ஒரு தீர்வு யோசனையை அந்த இயக்கம் கையளிக்கின்றது என்றால் டிசம்பர் மாதத்துக்கு பின்னர் அவர்கள் 10 மாதத்திலே கையளிக்கின்றார்கள் என்றால் அதில் பரிசீலனைக்கு எடுக்கவில்லை என்றால் அவர்கள் சமாதானத்துக்கு தயாராக இருக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை நீங்கள் அந்த இயக்கத்தின் மீது சுமத்த முடியாது.
ம். ம்.
அவர்கள் அப்படின்னா ஒரு தீர்வு யோசனையை தந்து மாட்டார்களே. இடைக்கால தன்னாட்சி அதிகார சபை, Interim self governing authority ISGA என்ற ஒரு தீர்வு யோசனையை தந்தார்கள்.
okay. ம்.
அவை இதெல்லாம் வரலாறு. அப்போ எல்லாவற்றையும் பரீட்சித்து பார்த்து முடியாத கட்டத்திலே தான் நாங்கள் இந்த கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இதுதான் நிலவரம்.
சரிங்க சரிங்க. இப்போ 13வது சட்ட திருத்தம் பற்றி தமிழ் தேசிய அமைப்புகள்கிட்ட நீங்கள் சொன்னது போல் விவாதிக்கப்பட்டதா, பரிசீலிக்கப்பட்டதா இலங்கை அரசு?
இல்லை, இன்றைக்கு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே 87ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி கைச்சாத்திடப்பட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தம் அன்றைய இந்திய பிரதமர் அமரர் ராஜீவ் காந்தி அவர்களுக்கு அமரர் ஜெயவர்தன இடையிலே செய்யப்பட்ட ஒப்பந்தம். அதைத் தொடர்ந்து தான் அரசியலமைப்புக்கு 13வது திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அவற்றை அதை நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள்.
அந்த திட்டம் என்ன சொல்லுது, விரிவாக என்ன சொல்லுது 13வது சட்ட திருத்தம்?
அது ஒரு மாகாண சபை முறையை ஏற்படுத்தி. ஆனால் எங்களை பொறுத்தளவிலே 6 இயக்கங்கள், தமிழர் விடுதலை கூட்டணி, மிதவாத கட்சி, 6 இல்லை 7, அந்த 6 இயக்கங்களுக்கும் தமிழர் விடுதலை 7 அமைப்புகளுக்கும் அவர் ராஜீவ் காந்தி கொடுத்த வாக்குறுதி தமிழர் தாயகம் ஒன்றை இந்த ஒப்பந்தம் பெற்றுத்தரப்போகிறது, அதை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் தான் இப்படி சொல்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய ஒப்பந்தத்திலே இருக்கிற ஒரு சராத்து, ஓர் ஆண்டுக்கு பின்னர் கிழக்கு மாகாணத்திலே ஒரு மக்கள் வாக்கெடுப்பு நடத்தப்படும், வடக்குடன் சேர்ந்து இருப்பதா இல்லையா என்று. ஏற்கனவே அங்கே குடியேற்றங்கள் மூலம் நாங்கள் பலவீனமாக இருக்கிறோம், அவ்வாறு நடந்தால் நாங்கள் திருப்பி பிரியும். ஓராண்டு பின்னர் பிரிகிறதை இப்பொழுது நீங்கள் என்ன பெரிய சாதனையாக சொல்கின்றீர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுதுதான் அவர் சொல்லி, இல்லை, இலங்கையை கொடுத்த துருப்புச் சீட்டு தான் ஜே.ஆர். ஜெயவர்தனா கொடுத்த இந்த வாக்கெடுப்பு என்பது. வாக்கெடுப்பு ஒருபோது நடைபெறாது, இந்தியா அதை பார்த்து கொள்ளும், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் இருக்கும் என்ற வாக்குறுதி வழங்கப்பட்டது. ஆனால் அதை இந்தியா 18 ஆண்டுகளாக கடைபிடித்தது. ஒவ்வொரு ஆண்டும் அந்த புதிய ஒவ்வொரு ஜனாதிபதியும் அதை ஒத்திவைப்பார். ஜே.ஆர். ஜெயவர்தனா, அதன் பின்னர் வந்த பிரேமதாசா, அதன் பின்னர் வந்த டிபி விஜயதுங்கா, அதன் பின்னர் வந்து திருமதி சந்திரிகா பண்டாரநாயக்கா ஆகியோர் ஒத்திவைத்து வந்தார்கள். அதன் பின்னர் வந்த மஹிந்த ராஜபக்ச காலத்திலே தான் ஒரு சுப்ரீம் கோர்ட்டிலே உயர் நீதிமன்றத்திலே போய் வழக்கை போட்டு அந்த வழக்கின் மூலம் அந்த மாகாணங்கள் தற்காலிகமாக இணைக்கப்பட்டது, பிரிக்கப்பட்டது. ஆனால் அந்த தீர்ப்பிலேயே அன்றைய அந்த பிரதம நீதியரசர் சுப்ரீம் கோர்ட், இங்கே உயர் நீதிமன்றம் என்றால் ஹைகோர்ட், அங்கே உயர் நீதிமன்றால் சுப்ரீம் கோர்ட், உச்ச நீதிமன்றம் மட்டும் வைப்போம், இங்கே உச்ச நீதிமன்றம்.
Supreme court.
அந்த உச்ச நீதிமன்றம் சரத் என்ப சில்வா சொல்லியிருக்கார், நீங்கள் விரும்பினால் அந்த 42ஆம் இலக்க சட்டத்திலே 13வது திருத்தத்திலே கொண்டு வரப்பட்ட அந்த மாகாண சபை சட்டத்திலே 42வது இலக்கம் மாகாண சபை முறைகள் எவ்வாறு இருக்கும் என்றதுக்கு ஒவ்வொரு இலக்கம் சட்டங்கள் இருக்கு. அந்த இலக்க சட்டத்தின்படியே அருகருகாக 9 மாகாணங்கள் இலங்கையில் இருக்கும். அருகருகாக இருக்கக்கூடிய 2 அல்லது 3 மாகாணங்கள் பாராளுமன்றத்தின் சாத பெரும்பான்மை மூலம் இணைக்கப்பட முடியும் என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் கேட்க விரும்புகிறோம், காணி போலீஸ் அதிகாரங்களை கொடுக்க முடியும் என்கிறார்கள். அந்த 13 திருத்தச்சட்டத்திலே காணி போலீஸ் அதிகாரங்கள் இருக்கின்றது என்று இருக்கிறது. அப்போ ஒரு அரசியலமைப்பில் இருக்கிற விஷயத்தை தரமாட்டோம் சொல்ற ஆட்சியாளர்கள் அதை பற்றி நாங்கள் திருப்பி இலங்கை இனப்பிரச்சனை 13வது திருத்தம் ஒரு தீர்வாக வரும் என்று நம்புவதற்கு நாங்கள் முட்டாளர்களே அல்ல. அது கிட்டாதா விட்டு நான் மறந்துவிட என்பது போல அதை விட்டு விட்டு நான் இந்த நிலைமையில இருந்து கொண்டிருக்கிறோம். இதே இந்தியா இன்றைக்கு இந்திய பசிபிக் பிராந்த் இருக்கக்கூடிய பூகோள நிலைமையை கருத்தில் கொண்டு இன்றைக்கு அமெரிக்காவோடு ஒரு புதிய கூட்டணியிலே இந்தியா இணைந்திருக்கு. இதுவரை காலமும் ரஷ்யாவோ கூட ஒரு இராணுவ கூட்டமைப்பிலே சேரவில்லை அன்னை இந்திரா காந்தி காலத்திலே கூட. இப்பொழுது அமெரிக்காவோடு கூட்டு சேர்ந்திருக்கிறார்கள் இந்தியா. அது வந்து குவாட் என்கின்ற அமைப்பு, அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா 4 நாடுகள் சேர்ந்து ஒரு அமைப்பு கூட்டமைப்பு உருவாகி இருக்கிறது. இந்த கூட்டமைப்புடன் நோக்கம் என்ன?